டெட் தேர்வுக்காக தங்களையே தயாரித்து கொண்டிருக்கும் ஆசிரிய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் first term sixth standard Tamil புக்கில் இருக்கக்கூடிய அந்த ஒரு வரி வினாக்களை நான் இதில் தொகுத்து எழுதியிருக்கிறேன். ஒரு சிறு பகுதி கூட அதில் விடுபடாமல் அதிலிருந்து கேட்கப்படக்கூடிய ஒரு வரி வினாக்களை இந்த இதில் நான் தொகுத்து உங்களுக்கு தர்றேன். வாங்க பார்க்கலாம். தேசிய கீதம் அந்த பாடலில் இருக்கக்கூடிய வரிகள் பதிமூன்று. அதை ஐம்பத்தி ரெண்டு வினாடிகளுக்குள்ள நாம் பாடி முடிக்கணும். தமிழ் தாய் வாழ்த்து பாடல் அதில் இருக்கக்கூடிய வரிகள் ஏழு. ஆறாம் வகுப்பு தமிழ் பாடநூலில் உள்ள செயல்பாட்டு களங்கள் ஒன்பது. தமிழ் கும்மி என்ற பாடலின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். பெருஞ்சித்திரனாரின் சிறப்பு பெயர் பாவலரேறு. இதே போல சில வார்த்தைகள் வரும், கவிஞரேறு, பாவலரேறு அப்படி. அதில் பெருஞ்சித்திரனாரின் சிறப்பு பெயர் பாவலரேறு. பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் என்னன்னு பார்த்தா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் அப்படிங்கிற நூல்களை அவர் எழுதியிருக்கிறாரு. பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் என்னென்ன அப்படின்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் அப்படிங்கிற இதழ்களையும் அவர் நடத்தியிருக்கிறார். இந்த தமிழ் கும்மி அப்படிங்கிற பாடல் இடம்பெற்ற நூல் கனிச்சாறு. பல மொழிகள் கற்ற கவிஞர் யாருன்னா பாரதியார். அதுலேயே கேள்வி கொஞ்சம் மாற்றம். பன்மொழி புலவர் அப்படின்னு கேட்டால் அப்பாதுரையார். கவிஞர்னு கேட்கும்போது பாரதியார்னு சொல்லணும், புலவர்னு கேட்கையில் அப்பாதுரையார். தமிழ் மொழியின் மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாக இருக்கும். தமிழ் என்ற சொல் முதலில் காணப்படுவது எங்கன்னு பார்த்தா தொல்காப்பியம் நூலில் தான் முதன் முதலாக தமிழ் என்ற வார்த்தை வருது. அதே போல தமிழ்நாடு என்ற சொல் முதன் முதலாக காணப்படுவது சிலப்பதிகாரத்தில் வஞ்சிக்காண்டம் பகுதியில். தமிழன் என்ற சொல் காணப்படும் இடம் அப்பர் தேவாரம்.
பாகற்காய் இந்த சொல்லை நம்ம எப்படி பிரித்து எழுதணும் அப்படின்னா பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய். இலக்கண நூல்கள் என்னென்ன? தொல்காப்பியம், நன்னூல். சங்க இலக்கியங்கள் எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு. அறநூல்கள் ஏதுன்னு கேட்டால் திருக்குறள், நாலடியார் போன்ற நூல்கள். நம்ம இதிலெல்லாம் ஒரு சில ஒரு உதாரணத்துக்கு தான் ஒன்று ரெண்டு நம்ம கொடுத்துருக்குறோம். காப்பியங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் காப்பியங்கள். பூவானது தோற்றம் முதல் அது உதிர்வது வரை உள்ள நிலைகள் எத்தனை அப்படின்னா ஏழு. இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் நம்ம பார்த்துருக்குறோம், தெரியும். அந்த இயல் தமிழ் என்ன அப்படின்னா நம்முடைய எண்ணத்தை வெளிப்படுத்தும். இசைத்தமிழ் என்ன அப்படின்னா கேட்போரின் உள்ளத்தை மகிழ்விக்கும். நாடகத்தமிழ் எப்படிப்பட்டது அப்படின்னா நம் உணர்வோடு கலந்து நம்முடைய கருத்துக்களை தெரிவிக்கும். திருவள்ளுவ மாலை என்ற நூலின் ஆசிரியர் கபிலர். சுறா மீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி கூறப்படுவது நற்றிணை பாடல்கள்ல. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியினால் தைத்த செய்தி கூறப்படுவது பதிற்றுப்பத்து என்ற நூலில். நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு இந்த பாடல் வரி காணப்படும் இடம் தொல்காப்பியம் நூல். கடல் நீர் முகந்த கமஞ்சூழ் எழிலி என்ற பாடல் வரி இடம்பெறும் நூல் கார் நாற்பது. நெடுவெள்ளூசி நெடுவசி பரந்த வடு என்ற வரி காணப்படும் இடம் பதிற்றுப்பத்து. கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின், இது நற்றிணை பாடல்ல ஏற்பட எழுதப்பட்ட வரி. இங்கே இருக்கு இல்லையா, சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி நற்றிணை பாடல்ல கூறப்பட்டிருக்குன்னு அதே வரி தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. தினையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு இந்த வரி காணப்படும் இடம் திருவள்ளுவ மாலை. இதில் இன்றைக்கி நாம் ஒரு முப்பது வினாக்களுக்கு படிச்சிருக்கிறோம், தெரிஞ்சிருக்கிறோம். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆறு முதல் பத்து வரையிலான தமிழ் பாடநூலிலிருந்து எளிய வினாக்கள், முக்கியமான வினாக்கள் அனைத்தும் தொகுத்து ஒவ்வொரு நாளும் வீடியோவாக நான் போட்டுட்ருப்பேன். புத்தகத்தை எல்லாரும் புரட்டியே படிக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. நான் ஒரு சிறு பகுதியை கூட விடாமல் எல்லா பகுதியிலையும் இருந்து வினாக்கள் நான் இதில் தொகுத்து கொடுத்துருக்கிறேன். இந்த ப தொகுக்கப்பட்ட விடைகளை மட்டும் நீங்கள் படிங்க, இதுவே போதுமானது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.